ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் பற்றி ஏராளமான வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். பல மாணவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டவுட்டு தீர்ந்துட்டு இருக்குது. சில மாணவர்களுக்கு கண்டிப்பாக டவுட் இன்னும் அப்படியே இருக்குது. சாய்ஸ் ஃபில்லிங்னா என்ன, ரேங்க் லிஸ்ட்னா என்ன, எப்படி வந்து கவுன்சிலிங் போடணும், காலேஜை பற்றி தெரியணும், ஒரு காலேஜ் நல்ல காலேஜாக இல்லையா, ஒரு காலேஜ் வந்து என்ஐஆர்எஃப் வாங்கி ரேங்கிங் வாங்கியிருக்கா, என்பிஏ வாங்கியிருக்கா, நேக் வாங்கியிருக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்கு நம்ம சேனல் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஎன்இஏ கவுன்சிலிங் மட்டும் இல்லைங்க, பல கவுன்சிலிங், பேராமெடிக்கல் கவுன்சிலிங், டேனுவாஸ் எல்லாமே, சரிங்களா? எல்லா கவுன்சிலிங்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே தொடர்ந்து வரப்போகுது. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயங்க, வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். என்னென்னா, certificate ரெடியாக இருக்கா? நான் ஆல்ரெடி certificate வந்து காமனாக வந்து ஒரு காலேஜ் சேரணும்னா என்னெல்லாம் certificate ரெடியாக வச்சுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் கவுன்சிலிங் இருக்கு இல்லையா, அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கு என்னெல்லாம் certificate தேவை, என்னெல்லாம் அப்லோட் பண்ணணும், அப்படி ரெடியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சார்பாக ஒரு நோட்டீஸ் விட்டுருப்பாங்க இல்லையா, அதுதான் இது. ஸோ இது வந்து நான் கொடுத்தது கிடையாது, அஃபீஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்தது. இப்போ கிடைக்காது. நீங்கள் போர்ட்டல் ஓப்பன் ஆனோன்னே மே அஞ்சாந்தேதி அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஓப்பன் ஆனோம் இது கிடைக்கும். ஸோ முன்கூட்டியே நான் போன வருஷத்தோடதெல்லாம் வச்சுருக்கேன், ப்ரீவியஸ் இயரோடது, அதை வச்சு தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ இதில் இருக்க விஷயங்கள் எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்கிறதான் அவங்க சொல்ல வராங்க. ஸோ என்னெல்லாம் அப்படிங்கிறது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ரொம்ப முக்கியமான விஷயம், பயப்படணும்னு அவசியம் இல்லை. லாங் ப்ராசஸ், கண்டிப்பாக கவுன்சிலிங்கில் நமக்கு அந்த காலேஜ் கிடைக்குமா? ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸ் தான் நம்ம எய்ம் பண்ணுறோம், அது கிடைக்குமா? எல்லோரும் சாய்ஸ் ஃபில்லிங்னு என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நூறு சாய்ஸ் ஐம்பது சாய்ஸ் எல்லாம் வைக்கணும்னு சொல்கிறாங்க, எப்படி கிடைக்கும்? பயமாக இருக்கே. அதுக்கு நம்ம நேரடியாக போய் சேர்ந்துட்டா அந்த முடிவு மட்டும் எடுத்துடாதீங்க. கரெக்டான சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிங்கன்னா உங்கள் கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி, ஒரு ரேங்க் ஏற்ற மாதிரி நீ பண்ணினா கட்டாயமாக நல்ல காலேஜ் கிடைக்கும். பயப்பட வேண்டாம், நம்ம சேனல் உங்கள் கூட இருக்கும், கடைசி முடி இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னெல்லாம் certificate பாருங்கள். நேம் ஆஃப் the candidate, சரி ஓகே, உங்களோட பேர் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன இருக்கோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆதார் கார்ட்லேயும் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு வேளை இல்லைனா சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? ட்ரை இல்லை, சேஞ்ச் பண்ணிடுங்க. இமெயில் ஐடி கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு இமெயில் ஐடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Mobile phone number, mobile phone number வந்து உங்கள் அப்பா அம்மாவோடதே போதும். நீங்கள் கேட்டீங்க நான் எயிட்டீன் ஆகலை எனக்கு சிம் கார்டு எடுக்க முடியாது, அப்படி கிடையாது. அப்பாவோட நம்பர் வச்சுக்கோங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி அப்பாவோட அம்மாவோட நம்பர் வச்சுக்கோங்க, பேரண்ட்ஸ் நம்பர் வச்சுக்கோங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்குன்னு ஒரு மொபைல் நம்பர் வேணும்னு. மித்தபடி அந்த மொபைல் நம்பர் வந்து ஆக்டிவேட்டட் மொபைல் நம்பராக இருந்தால் போதும் டிஎன்இஏல கொடுக்கறதுக்கு, அவ்வளோதான். கம்யூனிட்டி if applicable, அதாவது கம்யூனிட்டி certificate ரொம்ப முக்கியம். ஓசிக்கு மட்டும் தேவை கிடையாது, ஏன்னா அதர் கேட்டகரியில் வராங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே இருக்காது. அப்போது ஜாதி சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா S T, S C A, S C, M B C, M B C D N C, M B C D N C, D N C ஒன்று தான், பிசிஎம் பிசி. ஸோ இந்த இவங்களுக்கெல்லாம் ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக தேவை ரிசர்வேஷன் அடிப்படையில் வர்றதுக்கு. ஸோ டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்ட உங்களுடைய ஜாதி சான்றிதழ் தேவை. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன், கடைசியாக ஆறு மாதத்தில் அந்த அப்டேட் பண்ணி வச்சது தான் வேணும். அண்ட் இது ரொம்ப சுலபம், இ சேவை மையத்திலே போய் பண்ணுங்கள், பண்ணி கொடுத்தாங்க. டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்ட community certificate. Okay, special reservation requested, அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் வரவங்க யாரெல்லாம், ex serviceman, differentially abled person, eminent sports person, அதாவது முன்னாள் இராணுவ வீரன் மகன் மகள், மாற்றுத்திற திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள். ஸோ இந்த கோட்டாவில் கவுன்சிலிங் நடக்கும் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி மாணவர்களுக்கு. ஸோ அப்போது இந்த கோட்டாவில் வரணும்னா நீங்கள் என்னெல்லாம் certificate வச்சுருக்கணும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஐடி ப்ரூஃப் வச்சுருக்கணும், ரொம்ப முக்கியங்க. அப்புறம் ஒரு அனெக்சரி சொல்லியிருப்பாங்க, அது நான் வந்து போர்ட்டல் ஓப்பன் ஆகட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு ஐடி ப்ரூஃப் கரெக்டாக வச்சுக்கோங்க. டிஃப்ரென்ஷியலி ஏபிள்டு பர்சனுக்கு மாற்றுத்திறனாளிக்கான certificate வச்சுருக்கோங்க. எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு நீங்கள் விளையாடி ஜெயிச்சிருப்பீங்கள்ல, ஸோ அதோட சர்டிஃபிகேட்ஸ் நேஷ்னல் ஸ்டேட் லெவல் இந்த மாதிரி நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஜெயிச்சிருப்பீங்களா, அந்தோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க, சரிங்களா. போனோஃபைட் சர்டிஃபிகேட் ஃபார் அடுத்தது bonafide certificate seven point five reservation, government school படித்தவங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன், ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க, என்னெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அந்த கவர் பியூர் கவர்மெண்ட்டாக இருக்கணும், கவர்மெண்ட் எய்டட்கெல்லாம் கிடைக்காது, பியூர் கவர்மெண்ட்டாக இருக்கணும். கார்பரேஷன் ஸ்கூலாக இருக்கலாம், கவர்மெண்ட் பியூர் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கலாம். ஸோ இந்த ஸ்கூலுக்கெல்லாம் படி ஸ்கூலில் படித்தவங்க ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருந்தீங்கன்னா seven point five reservation full free அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த போனோஃபைட் சர்டிஃபிகேட் தேவை. கடைசியாக படித்த ஸ்கூல் இருக்கும் இல்லையா, பன்னெண்டாவது படிச்சிருப்பீங்கள்ல, அந்த பிரின்சிபல் கிட்ட போய் வாங்க. ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரே ஸ்கூலில் படிச்சிருக்கணும் அவசியம் இல்லை, மாறி மாறியும் படிச்சிருக்கலாம். அதுக்குன்னு ஆறாவதுல படித்த ஸ்கூலில் போய் போனோஃபைட் வாங்கணுமான்னு கேட்டால் கிடையாது. பன்னெண்டாவதுல நீங்கள் எந்த பிரின்சிபல் கீழே படிச்சிங்களோ அந்த பிரின்சிபல் கிட்ட போய் போனோஃபைட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதை வச்சு நம்ம செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்ளை பண்ணிக்கலாம். சம் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு அது வந்து அப்லோட் பண்ணி ஆகணும் கவுன்சிலிங் டைமில், ஐ மீன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் டைமில். Details of registration fee to be pay through internet, online வழியாக தானே நமக்கு எல்லாமே நடக்க போகுது. அதனால் நீங்கள் பே பண்ணணும்ல, அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிட்டு பேமெண்ட் கொடுக்கணும்ல, அந்த பேமெண்ட் வந்து யூபிஐ மூலம், டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு எந்த மூலியமாகவும் வேணாலும் பண்ணிக்கலாம். டிஎஃப்சிலே போய் பே பண்ணணும் அப்படின்னா டிமாண்ட் டிராஃப்ட் இருக்கும், டிடி இருக்கணும். இது தேவையில்லை. அது நீங்கள் டிஎஃப் சென்டருக்கெல்லாம் போய் எதுக்கு டி டி டிஎஃப் சென்டர்னு இல்லை, உதவி மையம், டிஎன்இஏ ஃபெசிலிட்டேஷன் சென்டர் சொல்லுவாங்க, அங்கே போய் நீங்கள் வந்து டேரெக்டாக பணம் கொடுத்துக்கலாம், டிடி எடுத்துக்கலாம். இல்லை வேண்டாம் என்னை கேட்டிங்கன்னா நீங்கள் இப்போ யூபிஐ டெபிட் கார்டு எல்லாருமே வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வச்சு நீங்கள் பே பண்ணிவிடுங்க. ஐநூறுரூவா தானே, எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இரநூத்தம்பது ரூபா வரும், சரிங்களா. ஸோ அடுத்து எமிஸ் நம்பர், எமிஸ் நம்பர் இப்போ கிடைக்காது. எமிஸ் நம்பர் வந்து வந்து மார்க் ஷீட்டில் tenth mark sheet, twelfth mark ஷீட்டில் டுவெல்த்து மார்க் ஷீட்டுக்கு எமிஸ் நம்பர் எடுத்துக்கோங்க. ஆதார் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் எண்ணும் உங்ககிட்ட இருக்கும், சரியா. அடுத்து பேரண்ட்ஸ் ஆனுவல் இன்கம், இது யாருக்கு தேவை அப்படின்னா S C, S C, S T, converted Christian இவங்களுக்கு மட்டும்தான் இந்த இன்கம் சர்டிஃபிகேட் தேவை. இருந்தாலும் ஒரு பிசி மாணவர்கள், பிசிஎம் மாணவர்கள்லாம், எம்பிசி மாணவர்கள்லாம் எதுக்கும் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா.
அப்புறம் இங்கே நான் சொல்ல மறந்துட்டேன், பிசிஎம்முக்கு certificate எஸ் சொல்லியிருக்கு சொல்லியிருக்கு okay. And parents annual income கண்டிப்பாக வந்து தேவைங்க. பிசி எம்பிசியும் வாங்கி வச்சுக்கோங்க. பட் ஆனால் வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் கண்டிப்பாக வேணும், ஏன்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வேணும்னா. அதே மாதிரி ஸ்கூல் டீட்டெயில்ஸ் ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எங்கெல்லாம் படிச்சிங்கன்னு தகவல், சும்மா அது வந்து நீங்கள் தகவல்லாம் போய் எடுக்க வேணாம், நீங்கள் ஞாபகம் வச்சு டைப் பண்ணணும், அவ்வளோதான். ஆன்லைன் ப்ராசஸ் டைமில் அது அப்படியே அங்கே கேட்கும், நீங்கள் டைப் பண்ணணும், கரெக்டாக கொடுக்கணும், அவ்வளோதான். ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் டேட்டாவை கரெக்டாக கொடுக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. டென்த்து மார்க் ஷீட் வேணுங்க, ஒரிஜினல். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் அப்லோட் பண்ணால் போதும், சரிங்களா? அப்லோட் பண்ணுறது ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கையில் ஒரிஜினல் இருந்ததுன்னா ஒரிஜினல் அப்லோட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். நீங்கள் அவங்க கேட்கையில் நேராக போகும்போது நேராக அவங்க கேட்க வெரிஃபிகேஷன் கேட்கையில் நெ நேராக வந்து வெரிஃபிகேஷன் பண்ண மாட்டாங்க, ஆன்லைனில் எல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. காலேஜ் அட்மிஷன் போடுவீங்கள்ல, அந்த டைமில் மட்டும் நீங்கள் போய் நேரில் வந்து ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் வந்து இதெல்லாம் ஜெராக்ஸ் போடணுமான்னு கேட்டிங்க, பெட்டர் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரிஜினல்ஸே ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? அடுத்தது டுவெல்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வேணும், tenth mark sheet, twelfth mark sheet. Twelfth mark sheet original கிடைக்காது. ரிசல்ட் வந்த பிறகு ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட் வந்து ஒன்று கொடுப்பாங்க, டிசியும் தந்துடுவாங்க, சரிங்களா? டிசி வச்சுக்கோங்க. டிசி அவங்க கேட்கல, பட் இருந்தாலும் தேவைப்பட்டால் தேவைப்படும். டிசி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? டிசி வச்சுக்கோங்க. பட் டிசி அவ்வளோக்கும் பார்க்க மாட்டாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டிசி வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணுறதை அப்லோட் பண்ணிக்கலாம். ஸ்காலர்ஷிப் யாருக்கெல்லாம் தேவைன்னா ஃபஸ்ட் கிராஜுவேஷன், இவங்க தான் பிரச்சனையே. முதல் பட்டதாரி உங்களுக்கு வந்து வீட்டில் யாராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அப்ளை பண்ண முடியாது, உங்கள் டிசி அல்லது மார்க் ஷீட் வச்சு தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு பொறுமையாக இருங்க, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணி நாங்கள் போட்டலாமாங்க சார், ஒரு மாதம் அப்ளிகேஷன் ப்ராசஸ் இருக்கும், ஓப்பனில் இருக்கும். நீங்கள் இருபதே நாளில் ஃபஸ்ட் கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் எடுத்துடலாம். ஸோ அதனால் நீங்கள் பொறுமையாகவே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் ஒரு வேளை எடுக்காம விட்டிங்கன்னா கூட எல்லாம் முடிஞ்சு காலேஜ் அட்மிஷன் போட போகிறப்போ நீங்கள் காலேஜில் போய் கொடுத்தீங்கனாலும் போதும், ஃபீஸ் கன்செஷன் பண்ணுவாங்க, சரிங்களா? இது யார்கிட்டே கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக இது உண்மை தான். ஸோ ஃபஸ்ட் கிராஜுவேஷனுக்கு ரொம்பலாம் அலையணும்னு அவசியம் இல்லை, ஓகே. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா post matric scholarship S C S C S T converted Christian இவங்களுக்கு எல்லாம் வந்து ஐம்பதாயிரரூவா இது கிடைக்குங்க, ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் தேவை. உங்களுடைய கம்யூனிட்டி சார்ந்த இன்கம் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பக்காவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, இன்கம் சர்டிஃபிகேட் தேவை, ஓகேவா? அடுத்து யூஸ் the data sheet, இது வந்து தேவையில்லை. ஸோ இதுதாங்க, இது வந்து நான் பிடிஎஃப் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஏதாவது டவுட்டாக இருந்தால் என்கிட்ட கேளுங்க, சரியா? வாட்ஸ்அப்லேயும் கேளுங்க. ஃபோன் பண்ணி எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் தயவுசெய்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் கட் ஆஃப், உங்கள் பேர், உங்களுடைய கம்யூனிட்டி போட்டு மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு இல்லைன்னா என்னன்னே தெரியாது. ஸோ இதை ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இதெல்லாமே உங்களுக்கு மேண்டேரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை தவிர என்னெல்லாம் இருக்குன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ஃபார் யாருக்கு அப்படின்னா அதர் ஸ்டேட்லேருந்து வரவங்களுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட். ஸோ ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜி ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜி அகதிகள் இருக்காங்க இல்லையா, ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜி சர்டி certificate வந்து யாருக்கு தேவைப்படும்? நமக்கு தேவைப்படாது, ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜிக்கு தேவைப்படும். அந்த certificate வேணும், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ லாஸ்ட் ரெண்டு சொன்னது யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ, வெளியிலேருந்து வந்து படிக்கிறவங்களுக்கு தேவைப்படுதோ அது அவங்களுக்கு தான் தேவை. ஓகேவா? இதெல்லாம் ரெடியாக வைங்க. வேறு எதுவுமே கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையே கிடையாது. இந்த பேங்க் அக்கௌண்ட்டான்னு சொல்லலை, இப்போ இப்போ தேவையில்லை. இப்போதைக்கு நீங்கள் அப்லோட் பண்ணுறது tenth mark sheet, twelfth mark sheet, first graduation இருந்தால் first graduation, special reservation quota இருந்தால் ஸ்பெஷல் ரிசர்வேஷன். அதை விட்டிங்க அப்படின்னா லாஸ்ட்டாக கம்யூனிட்டி certificate, அதுக்கப்புறம் இன்கம் certificate தேவைப்பட்டால் மட்டும் எஸ்சி எஸ்சி எஸ்டி மட்டும் பண்ணணும். தேவைப்பட்டால் இல்லை, எஸ்சி எஸ்சி எஸ்டியை மஸ்ட்டு பண்ணணும். எம்பிசி பிசி ஓசி எல்லாம் பண்ண வேண்டாம், பிசிஎம்லாம் பண்ண வேண்டாம். எஸ்சி எஸ்சி எஸ்டி பண்ணி ஆகணும். அண்ட் டிசி ஆப்ஷனல் தான், பண்ணிக்கலாம். That's it. இவ்வளோ தான் certificate தேவை. ஏதாவது டவுட்னா கேட்கலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதனால் ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இப்போ வந்து அலமோதிட்டு இருக்க வேணாம். நீங்கள் வந்து வந்ததுக்கப்புறம், அதாவது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்தால் போதும். சரிங்களா? Thank you.